2026 சட்டமன்ற தேர்தல் இன்னொரு 6 மாசத்துல வர இருக்கு. அதுக்காக வாக்காளர் சிறப்பு தீவிர திட்டம் வந்து தேர்தல் ஆணையம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வாக்காளர் பட்டியலில் ஏகப்பட்ட டூப்ளிகேஷன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட இறந்தவர்களோட பெயர்கள்லாம் இன்னமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற மாநிலங்களில், குறிப்பாக இந்த நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள்லாம் வெளிநாட்டுல இருந்து குடிபெயர்ந்தவர்கள்லாம் அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்திருக்காங்க. போலி டாக்குமெண்ட்ஸ் வச்சு அந்த வாக்காளர் பட்டியலில் அவங்களும் சேர்ந்துட்டாங்க. இவங்களெல்லாம் நீக்கிறதுக்காக நம்ம SIR அப்படின்னு ஒன்று கொண்டு வரணும்னு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்தது. இது வந்து நார்மலா பண்ண வேண்டிய ஒரு ப்ரொசீஜர் அப்படிதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஏகப்பட்ட முறை தேர்தல் ஆணையம் பண்ணிருக்கு அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு இருக்கு. இப்போ வந்து SIR தமிழ்நாட்டில் அமல்படுத்திருக்காங்க. தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்கள்ல SIR அப்படிங்கிறது அமல்படுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா வாக்காளர் பட்டியலை மறுபடியும் சீர்திருத்தணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இது நார்மலான ஒரு ப்ரொசீஜர் தான் அப்படின்னு சொன்னாலும் எதிர்க்கட்சிகள் எல்லாருமே தேர்தல் ஆணையம் மேல குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக மற்றும் தேர்தல் ஆணையம் அவங்க எல்லாருமே டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா பாஜகவோட கைப்பாவையா தான் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் கூட தேர்தல் ஆணையம் ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமா கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இதுல என்னதான் பிரச்சனை? ஏன்னா இன்னைக்கு விஜய் முதற்கொண்டு எல்லாருமே வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு போன வாரம் வந்து முதலமைச்சர் mk stalin SIRக்கு எதிராக ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அப்படி இந்த SIRல என்னதான் பிரச்சனை, அதுல ஒழுங்கா ஒரு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு, என்னெல்லாம் ப்ரொசீஜர் அதில் அப்படிங்கிறத குயிக்காக இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி SIR அப்படிங்கிறது இந்த டூப்ளிகேஷன்ஸை ரிலீஸ் பண்ண நீக்கிறதுக்காகவும் இல்லை இந்த இறந்தவர்களோட பட்டியலை நீக்கிறதுக்காகவும் கொண்டு வராங்க. அந்த நார்த் ஈஸ்ட் மாநிலத்தில் தான் அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தமிழ்நாட்டில் எதுக்கு SIR அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒருவேளை வெளிநாட்டிலேருந்து தமிழ்நாட்டில் வந்து சில டாக்குமெண்ட்ஸை வாங்கிட்டாங்க அப்படின்றதுக்காக SIR தான் கொண்டு வர போதாங்க அப்படின்னு அவங்க சொன்னாலும் அந்த வாதத்தையும் ஒரு பக்கம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா SSR அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதாவது எல்லா வருடங்களும் ஜனவரி 1ஆம் தேதி தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு பட்டியலை வெளியிடுது. என்னன்னா எல்லா வருஷமும் இறந்தவர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களோட பேர்லாம் நீக்கிறதுக்காக ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அந்த பேர்கள்லாம் நீக்கி ஒரு ஆனுவல் ரிவிஷன் பட்டியல் வந்து தேர்தல் ஆணையம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் இதுதான் வாக்காளர் பட்டியல் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்டு இருப்பாங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, எல்லாருமே அவங்களோட இறந்தவர்களோட ஒரு பெற்றோர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பெற்றோர்களோட பேரை வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிறதுக்கு மறந்துடுறாங்க, இல்ல அதை நீக்காம அப்படியே விட்டுறாங்க. டூப்ளிகேஷன்ஸ் நிறைய வந்துடுது. 2 வாட்டி ஒரு தேர்தல் ஓட்டர் ஐடி நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த ஓட்டர் ஐடி 2 முறையும் சில பேருக்கு வந்திருக்கு. அந்த டூப்ளிகேஷன்ஸ் சில பேர் நீக்க மறந்துடுறாங்க, இல்லை அப்படியே விட்டுறாங்க. அந்த டூப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நிறைய ஆகி ஆகி தான் ஏகப்பட்ட முறைகேடுகள் வந்து, அதாவது ஏகப்பட்ட டூப்ளிகேஷன்ஸ் வந்து வரதுனால எலெக்ஷன் அன்னைக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வருது. அதனால தான் நாங்கள் SIR கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையமும் கொண்டு வந்தாங்க. ஆனால் இதுல முக்கிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னொரு 6 மாசத்துல தேர்தல் வர நேரத்துல இந்த நேரத்துல எதுக்கு அந்த SIR கொண்டு வரீங்க? அதுவும் இல்லாம ஒரு குறுகிய காலத்துல ஒரு மாசம் தான் அதுக்கு டைம் கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. எல்லாருக்குமே அந்த எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத கொடுத்து ஒரு மாசத்துல நீங்க எப்படி அதை செய்ய முடியும் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு முக்கிய குற்றச்சாட்டா வைக்கப்படுது. ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்பட்டது. அந்த தேர்தல் முடிஞ்சு 1.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட 2 வருடங்கள் 2026 மேல தான் அடுத்த எலெக்ஷன் அப்படிங்கிறது வரப்போகுது. நடுவில் இந்த 2 ஆண்டுகள் என்ன பண்ணிச்சு தேர்தல் ஆணையம்? எதுக்கு ஒரு எலெக்ஷன் வர்றது அப்படின்னா அதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி மட்டும் அந்த SIR அப்படிங்கிறத அமல்படுத்துறாங்க. ஏற்கனவே பீகார்ல இதே மாதிரி அமல்படுத்தி தான் கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் மேல்முறையீடு பண்ணி அவங்க வாக்காளர் பட்டியலை இணைந்ததுக்கு அப்புறமாக கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம் பேர் இன்னும் கூட அந்த வாக்காளர் பட்டியலை சேரவே இல்லை. அதுல சில முறைகேடுகள் நடந்திருக்கலாம். தேர்தல் வர நேரத்துல இந்த குறுகிய நேரம் கொடுத்து அந்த ஃபார்ம்ஸை ரிலீஸ் பண்றதுனால இது வந்து சரியாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு எதிர்கட்சிகள் முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சரி, இது என்னதான் ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரலும் அந்த பிஎல்ஓ அப்படிங்கிறவங்க, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படிங்கிறவங்க வந்து எனுமரேஷன் ஃபார்ம் எல்லா வீடுகளுக்கும் போயிட்டு எல்லா வாக்காளர்கிட்டையும் அந்த ஃபார்ம்ஸ் என்பது டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. ஒருவேளை நீங்க அந்த வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த ஒரு மாசத்துக்குள்ள ஒரு 3 வாட்டி உங்க வீட்டுக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. ஒருவேளை நான் வந்து வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னா உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயோ இல்லை வேற யார்கிட்டயோ வச்சு சொல்லியாச்சும் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத வாங்கிடலாம். இல்லை என்னால் அதுவும் முடியாது அப்படின்னா இந்த பிஎல்ஏ, அதாவது ஒவ்வொரு கட்சியிலையும் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அப்படின்றவங்க இருப்பாங்க. அந்த பிஎல்ஏ கிட்ட சொன்னீங்க அப்படின்னா, அதாவது உங்க தெருவில் இருப்பாங்க, உங்க வார்டோட ஒரு கட்சிக்காரங்களா இருப்பாங்க, அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்காக அந்த ஃபார்ம் அப்படிங்கிறத வாங்கி வச்சிருவாங்க. இல்லை அதுவும் எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எல்லாத்துக்குமே ஆன்லைன்ல அப்படின்னு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. நீங்க எல்லா முறைகளையும் நீங்க ஆன்லைன்ல கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஸோ இதுதான் ப்ரொசீஜரா இருக்கு. இந்த ஒரு மாசம் பிஎல்ஓக்கள் வந்து உங்க வீட்டில் வந்து அந்த எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத கொடுத்து நீங்க அதை ஃபில் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுல என்ன ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குன்னா, உறவினர்கள் பேர்லாம் இருக்கு அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் கூட குற்றம் சாட்டியிருந்தார். உறவினர் பேர்னா யாரோட பேர்? என்னோட மனைவியோட பேரா, இல்ல அம்மாவோட பேரா, இல்ல தங்கையோட பேரா, அப்பாவோட பேரா, யாரோட பேரை எடுக்கணும், இல்ல யாரோட பேரை நான் அதில் மென்ஷன் பண்ணி அதை குறிப்பிட்டு எழுதணும் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இதுக்கெல்லாம் முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு நடைமுறை கொண்டு வரும்போது மீடியா பீப்புளுக்கு முன்னாடி உட்காந்து இதை தெளிவாக விளக்கி இருக்கணும். இந்தந்த டேட்ஸ்ல நாங்கள் இதெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கியிருந்தாங்கன்னா மக்களோட கேள்விகள் எல்லாமே பிரஸ்காரங்க எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கேட்டிருப்பாங்க. அவங்க வந்து எல்லா கேள்விகளும் பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மக்களுக்கு எந்தவித குழப்பமும் இல்லாமல் எல்லா கேள்விகளுக்கும் மக்கள் வந்து மீடியாவே கொண்டு போய் சேர்த்திருக்கோம். ஆனால் அந்த மாதிரி எந்தவித அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் டைரக்டா தேர்தல் ஆணையம் வந்து SIR அப்படிங்கிறத அமல்படுத்துறாங்க. மீடியாக்கு எந்தவித கேள்விகளும் ஒரு பதில் சொல்லாம டைரக்டா எலெக்ஷன் கமிஷன் அப்படி வெளியிறதுனால மீடியாக்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு. மக்களுக்கு தெளிவுபடுத்துற இல்லை எல்லாத்துக்கும் பதில் சொல்ற இடத்துல மீடியா இருக்கிற நேரத்துல அவங்களாலையும் எதுவும் கிளியர் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாம பிஎல்ஓக்கள் வந்து எல்லா வீட்லையும் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு ப்ராப்பரான ட்ரைனிங் கொடுக்க மாட்டாங்க. பிஎல்ஓக்களுக்கே ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு. இதனால மக்களுக்கு எப்படி ஒரு விழிப்புணர்வோட எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவாங்க, எந்த இதையும் எப்படி ஃபில் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளையும் ஆட்சியாளர்கள் மற்றும் எதிர்க்கட்சியினர் எல்லாருமே எழுப்பிட்டு வராங்க. ஸோ நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரலும் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து அந்த எனுமரேஷன் ஃபார்ம் கலெக்ட் பண்ணுறதை வச்சு டிசம்பர் 9ஆம் தேதி உங்களுக்கு அந்த ஒரு டிராஃப்ட் எலக்டோரல் ரோலை வெளியிடுவாங்க. அதாவது ஒரு தற்காலிக வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்லலாம், அதை வந்து வெளியிடுவாங்க. அந்த லிஸ்ட்ல ஒருவேளை உங்க பேர் இல்லை அப்படின்னா நீங்க வந்து மேல்முறையீடு பண்ணலாம். அதாவது டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரலும் நீங்க வந்து அதுக்கு மேல்முறையீடு பண்ணலாம். அதுக்கடுத்து அதை ERO அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸரோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் மேஜிஸ்ட்ரேட்டோ உங்களோட பட்டியலை வந்து சரிபார்த்து, ஒருவேளை உங்களோட பேர் வந்து உண்மையிலே இல்லை, ஆனால் நீங்கள் வந்து இந்திய குடிமகன் தான், உங்களுக்கு வாக்கு செலுத்துறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னும் போது அதை வந்து சரிபார்த்து அந்த பட்டியல் வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேரை வந்து இணைச்சிக்கலாம். அந்த ஃபைனல் டிராஃப்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது எப்போ வெளியே வரும்னா பிப்ரவரி 7ஆம் தேதி வந்து அந்த ஃபைனல் டிராஃப்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது வரும். பிப்ரவரி 7ஆம் தேதி வர்றதான் இறுதி வாக்காளர் பட்டியல். அந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருந்தால் தான் நீங்கள் வந்து 2026 நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க முடியும். ஒருவேளை அந்த பட்டியலில் உங்களோட பேர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சரி, எனியூமரேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுலையும் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது, ஏகப்பட்ட டவுட்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா பிஎல்ஓக்களே ஒழுங்காக ட்ரைனிங் இல்லாமல் வராங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அந்த பிஎல்ஓக்கள் கிட்ட முடிஞ்ச அளவுக்கு எல்லா ட்ரைனிங்கும் கொடுக்கப்படுது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அதில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா பிஎல்ஓக்களே எல்லா விதமும் கிளியர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எங்கே குழப்பம் வருது அப்படின்னா ஒரு 3 டேட்ஸ் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா 1987 ஜூலை 1ஆம் தேதி, அதாவது இந்தியா அளவில் என்ஆர்சி அப்படிங்கிறது அந்த டேட்டில் தான் செயல்படுத்தப்படுது. அந்த டேட்டுக்கு முன்னாடி பிறந்தவர்கள் எல்லாருமே இந்திய குடிமகன்கள் தான் அப்படின்னு இந்திய கவர்மெண்ட்டும் டிக்ளேர் பண்ணுறாங்க. அந்த டேட்டுக்கு முன்னாடி பல பேருக்கு வந்து அந்த ஆவணங்கள் அப்படிங்கிறது ஒரு பிறப்பு சான்றிதழோ இல்லை ஒரு ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸோ எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னொரு டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த SIR அப்படிங்கிறது எப்போ நடந்தது அப்படின்னா 2004ஆம் ஆண்டு தான் நடந்தது. அந்த 2004ஆம் ஆண்டு உங்களோட வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் இருந்தது அப்படின்னா நீங்கள் எந்தவித டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எளிதாக வாக்களிக்கலாம். அதுக்கு உங்ககிட்ட எந்த டாக்குமெண்ட்ஸும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது ஏற்கனவே SIR அப்படின்னு மேற்கொள்ளப்பட்டு நீங்கள் ஒரு இந்திய குடிமகன் தான் அப்படின்னு முடிவாகி வெளியாகி இருக்க ஒரு வாக்காளர் பட்டியல். அந்த வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. நீங்கள் டேரெக்டாகவே இந்த தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கு தகுதியுடையவர்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் என்ன அப்படின்னா 2004 ஒருவேளை உங்களோட பெயர் இல்லை அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் வந்து 1987க்கு அப்புறமாக பிறந்தவர் அப்படின்னா 2004ஆம் ஆண்டு உங்களுக்கு 18 வயசு ஆயிருக்காது. அப்படின்னும் போது நீங்கள் வந்து உங்களோட பெற்றோர்களில் ஒருவருடைய டாக்குமெண்ட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி உங்களோட SIR ஃபார்மை ஃபில்அப் பண்ணிக்கலாம். உங்களோட எனுமரேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கு ஒரு தகுதியானவர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 2004ஆம் ஆண்டு அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் என்னோட பெற்றோர்கள் பேர் இருக்குது, ஆனால் அவங்க வந்து இறந்துட்டாங்க, அப்போ எந்த இடத்துல போய் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியல, அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு பல வாக்காளர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாமே கூட எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தால் கூட ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த டிராஃப்ட் லிஸ்ட்லாம் எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஒரு கால இடைவேளை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது, இதுக்குள்ளே நீங்கள் செஞ்சீங்கன்னா முறைகேடுகள் தான் நிறைய நடக்கும் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளோட வாதமாக இருக்குது. உங்களுக்கு எந்தவித கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பிஎல்ஏவோ இல்லை பிஎல்ஓவையோ நீங்கள் அணுகலாம். அவங்க வந்து உங்களோட எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அதுலேயும் உங்களுக்கு பிரச்சனை இருந்து அந்த டிராஃப்ட் ரோலில் உங்களோட பேர் வரல அப்படின்னா நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணி ERO கிட்ட நீங்கள் மேல்முறையீடு பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் உண்மையிலேயே அந்த உரிமை இருக்கும் பட்சத்தில் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துருவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ எலெக்ஷன் கமிஷன் ஒரு மாதிரி கிளியர் கட்டாக இதை சொல்லிட்டாங்க, இல்லை மீடியாக்கள் கிட்ட அவங்க சொல்லலாம் கூட அதோடைய எக்ஸ்பிளனேஷன்லாம் ஒழுங்கா இந்த அளவுக்கு மக்கள் கிட்ட வெளியே இருக்கு, இல்லை போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னா கூட ஒரு முழுமையான ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்துருச்சு அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு சீக்கிரம் நீங்கள் ஏன் இந்த ப்ரொசீஜர் செய்றீங்க அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கே தவிர எதுக்கு இப்போ SIR கொண்டு வரீங்க அப்படின்னு பல பேரும் கேட்கல. முதலமைச்சர் mk stalin வெளியிட்ட வீடியோவில் கூட நாங்கள் வந்து SIR எதிர்க்கல, அதை செய்கிற முறையில தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு தான் தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. இப்போ vijay வெளியிட்ட வீடியோவில் கூட எல்லாருமே இந்த எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்துருங்க, ஏன்னா நம்ம வந்து டார்கெட் செய்யப்படுறோம், ஆளுங்கட்சியினர் நம்ம கிட்ட வந்து அந்த ஃபார்ம் சேராமல் அவங்க தடுக்கிறாங்க, அதனால நீங்கள் எல்லாருமே ஓட்டர் ஐடி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க, வர தேர்தல் நமக்கான தேர்தலாக இருக்கும் அப்படின்னு தவெக தலைவர் விஜயும் வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஸோ SIR அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கண்டிப்பாக தேவையா இருக்கா, தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக தேவையா இருக்கா? எலெக்ஷன் கமிஷன் வந்து தேர்தலுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் அமல்படுத்துறாங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இது உண்மையிலே சரியாக தான் அமல்படுத்துறாங்களா? உங்கள் பிஎல்ஓ கிட்ட நீங்கள் வந்து அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டீங்களா? எதிர்கட்சியில் இந்த குற்றச்சாட்டுலாம் வைக்கிறது கரெக்டாக இல்லையா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.